Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. இன்றைக்கி ஒரு இனிப்பான ஒரு ஹெல்த்தியான snacks recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த snacks recipe பண்ணுறதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் நான் வந்து 2 டேபிள்ஸ்பூன், அதாவது 1 கப் அளவுக்கு முந்திரி, 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 கப் அளவுக்கு தேங்காய். தேங்காயில் மேலே இருக்க ஸ்கின்னை வந்து எடுத்துட்டு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இது எல்லாத்தையுமே நைஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பருப்பருன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து நெய் வந்து 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மிக்சிங்கை வந்து நம்ம இந்த நெய்யோடு ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே வறுத்துட்டு கூட அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா மிக்சிங்கை அரைச்சதுக்கப்புறமா நெய்யில் வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த மிக்சிங் வந்து அந்த நெய்யோடு நல்லா உருண்டு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இப்போ 3 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். வெல்லத்துக்கு அரை கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அந்த கட்டியெல்லாம் சீக்கிரமாக கரைய ஆரம்பிச்சிரும். கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது இது வந்து நல்லா ஒரு அளவுக்கு கெட்டியாகும். அந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியானோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்படியே கூட நல்லா ஹெல்த்தியான நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கனால இப்படியே கூட நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம். சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுக்காம தேவையான சைஸுக்கு எடுத்து நம்ம வந்து லைட்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இது ஒரு ஹெல்த்தியான வீட்டிலே செய்யக்கூடிய சூப்பரான ஸ்நாக்ஸ். அது ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க மாவுக்கு இந்த அளவுக்கு வந்து உருண்டைகள் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக வந்து இட்லி மாவு. இட்லி மாவு வந்து அப்போதைக்கு அரைச்ச மாவாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
நான் வந்து இதில் ஒரு 2 கரண்டி போல் நான் வந்து எடுத்திருக்கேன் இட்லி மாவு. இது கூட வந்து நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்திக்கலாம்.
எதுக்காகனா அரிசி மாவு சேர்த்துறப்ப நல்லா மொறு.
மொறுன்னு வரும் பணியாரம், அதுக்காக தான். நம்ம ஏற்கனவே நான் உப்பெல்லாம் போட்டுட்டேன். நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கனால நான் வந்து மறுபடியும் உப்பு வந்து இது கூட நான் சேர்த்தலை. கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சம் இதில் இன்னும் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மறுபடியும் நம்மளுக்கு இட்லி மாவு பதத்துக்கு வேணும், பணியாரம் ஊற்றுற அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அதனால் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி தேவைப்படாது. இப்போ மாவும் ரெடி ஆகிடுச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. பணியாரக்கல்லை வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இரும்பு கல் தான் பணியாரக்கல் வந்து நான் சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க உருண்டையை இந்த மாவில் போட்டுட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து அந்த குழியில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எல்லா குழியிலையுமே இந்த மாதிரி நம்ம ஊற்றுனதுக்கப்புறமா இதை மூடி போட்டுட்டு அடிப்பாகத்தை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம டக்குன்னு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ அடியில் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ அடியில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஈஸியாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக வரும். ரெண்டு பக்கமும் ஈஸியாக வந்து திருப்பி போட்டுக்கலாம். அடியில் கலர் செம்மையாக நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு அடியில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கத்தையும் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திருக்கனால ரொம்ப நேரத்துக்கு வந்து இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து வெளியே நல்லா மொறு மொறுன்னு உப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இனிப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த snacks recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian recipe சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவோட பார்க்கலாம்.